ஒரு வானூர்தி பறந்து போகிறது. ஒரு சற்று நிமிடங்களுக்கு முன்பு ஒன்று பறந்தது. அதை நான் எடுக்கவில்லை. எங்கோ தொலைவில் போனது. ஆனால் இப்பொழுது அது நன்ற நன்றாக தெளிவாக இருக்கிறது. அதனால்தான் அதை நான் கேமரா மூலம், கைபேசி மூலம் பதிவு செய்கிறேன். அது சுமார் ஒரு மூன்று கிலோமீட்டர் உயரத்தில் அது பறக்கும் என்று கருதுகிறேன். அதனுடைய இறக்கம் தாழ்வாக வந்து கீழே பூமியிலே இறங்கிவிடும். எப்படி இந்த விமானங்கள் யார் உருவாக்கினார்கள் என்றால், ரைட் சகோதரர்கள், வில்பர் ரைட், ஆல்பர் ரைட் என்பவர்கள்தான் முதலில் முயற்சி செய்தார்கள். அது வெற்றியடைந்த பிறகு தற்பொழுது உலகெங்கிலும் பறக்கக்கூடிய அளவிற்கு விமானங்கள் தயாரித்து விட்டார்கள். அது அமெரிக்காவில்தான் அவர்கள் தொடங்கினார்கள். சூப்பர்சானிக் ஃப்ளைட் என்று சொல்வார்கள். அந்த விமானத்தை, அதாவது Aeroplane என்பார்கள், ஏர், அந்த காற்றில்தான் அது பறக்கும். அதனுடைய ரெண்டு என்ஜின் இருக்கும். ஒரு பைலட் இருப்பார், அதற்கு துணை பைலட் ஒருத்தர் இருப்பார். அவர்தான் இயக்குவார்கள். அந்த விமானத்தின் முன்னே கண்ணாடி மூலம் வெளியே பார்க்க முடியும். வெளிச்சம் போட்டு போவார்கள். அதனுடைய உயரத்தை அல்டிடியூட் என்பார்கள். எவ்வளோ உயரத்தில் விமானத்தில் யாராவது பறந்தவர்களுக்கு அதை பற்றி நன்கு தெரியும். அதனுடைய அல்டிடியூட் எவ்வளோ உயரத்தில் இருக்கிறது என்பது. ஏறுவது இறங்குவது சமயத்தில் அந்த ரெக்கைகள் ஆட்டம் போடும், காற்று அதிகமாக இருக்கும் பொழுது படும். அதிலிருந்து நம் பூமியை பார்க்க முடியும், மலைகளை பார்க்க முடியும், மற்ற விஷயங்களை அது பூமி கீழே இறங்கி அந்த இடத்தில் நாம் பார்க்கும் பொழுது பார்க்கலாம். அதெல்லாம் எனக்கு ஒரு வேடிக்கையான பொருளாக இருக்கும். படமும் எடுத்துள்ளேன். எனவே விமானம் எப்படி இயங்குகிறது, அது சிலருக்கு கனவாகவே இருக்கிறது. ஒரு ரூபாய்க்கு விமானம் செய்யலாம் என்று டாடா கம்பெனி ஆரம்பித்து பலர் ஆரம்பித்தார்கள். தற்பொழுது அதை அவர்கள் வாங்கிவிட்டார்கள். இந்திய அரசு நடத்தியது. அது நஷ்டம் ஏற்பட்டதால் தற்பொழுது அந்த டாடா குழுமம் எடுத்துக்கொள்கிறது. சமீபத்தில் கூட ஒரு விபத்து நடந்தது, அதுவும் அகமதாபாத்தில். அதெல்லாம் நமக்கு தெரிந்திருக்கும் செய்திகள் மூலம். எனவே விமானம் என்பது ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு நாம் பறக்கிறோம். ஒரு ஒரு இடத்திலிருந்து ஒரு ஒரு நாட்டிலிருந்து வேறு நாட்டிற்கு நாம் பறக்கிறோம்.
ஏனென்றால் அங்கே நமக்கு தெரிந்தவர்கள் இருப்பார்கள், உறவினர்கள் இருப்பார்கள், சுற்றுலாத்தலம் பார்ப்பதற்காக. இப்படி பல நாடுகளுக்கு நான் சென்று வந்துள்ளேன். அந்த அனுபவத்தை எல்லாம் தனித்தனியாக நான் பதிவிட்டுள்ளேன். எனவே எப்படி இந்த விமானங்கள் வான ஊர்தி என்று தமிழில் அழகாக சொல்வார்கள், வானத்திலே ஊர்ந்து செல்லக்கூடிய அந்த ஒரு விமானம்தான் வான ஊர்தி என்பார்கள். நான் அந்த அதை பயன்படுத்துவதுதான் விருப்பமாக எனக்கு இருக்கிறது. எனவே நீங்களும் ஒரு பறந்து செல்லுங்கள், அந்த அனுபவத்தை பெறுங்கள், எல்லோருக்கும் அதை பகிருங்கள் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.